நான் மருந்து நீங்க கட்டி பிடிங்க, நான் மருந்தை குடிச்சு சாகுறேன்.
மாமா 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 எனக்கு
ஐயா நான் பாட்டுல நம்ம பொழப்பா பாப்போம் வந்தேன். ஐயா அம்மி குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, பொட்டுல குத்துறது. ஐயா நம்ம பல வேலை பார்க்கிறாலும் நம்ம ஊர்ல நம்ம கூட்டம் இருக்கு, பொழப்பா பாப்போம்னு வந்தேன்.
ஏய், அறிவு இருக்கா அறிவு இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து இப்படி இருக்கிறியே, நீ எல்லாம் சோத்த திங்கிறியா, சோத்தோட பிய்ய திங்கிறியா?
ஏ இருமா, உன்னை இடிக்கணும்னு நான் வரல. நான் வர்ற இடத்துல நீ நின்று நான் உன்னை இடிக்க, அவங்க கட்டி பிடிக்க, அப்புறம் புடிச்சுக்கிட்டா அடிக்க.
எந்த கடை? டே அப்பா, கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற. எனக்கு உனக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
முதல்ல முகரையை பார்த்து பேசு. உன் சிந்தனை ஃபுல்லா வேற சிந்தனையில இருக்கு போல.
ஏய், எங்கிட்டு போகாதே, உட்காருங்க.
அம்மா எங்க பொழப்பா நீ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எங்க பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க. எனக்கிட்ட நீங்க போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீ யாரே பொம்பளை பிள்ளைய வந்து இடிக்கிறிய?
அம்மா நம்ம ஊர்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்பா பாப்போம் வந்து வந்த வேலையை பார்க்க.
வந்த வேலைய பாரு. பொம்பளை பிள்ளைய இடிக்கிறீல, பொம்பளை பிள்ளை இடிச்சில, தெரியாம இடிச்சிட்டேன்னு மன்னிப்பு கின்னிப்பு கேட்டியா?
சரி ஆ ஏமா நான் இடிக்க கண்டு அவங்க மூணு பேரும் கட்டி பிடிச்சி அடிக்கிறாங்க. அதுக்கு நீ தான் இப்ப எனக்கு காசு தரணும்.
இன்னொருக்கா வா, அங்க போயிட்டு வந்துடுறேன்.
வேணாம் வேணாம், அங்கே போனா அங்கே போனா அம்மா அம்மா அங்கே போனா விட மாட்டாங்க.
அங்க பாரு, ஓமா வரவா வேணாமா?
அம்புட்டு எட்டு நாள் விரதத்துல இருக்க.
எதுக்கு? ஆமா, என்ன வேலை பாக்குற?
ஆ அம்மா அம்மி குத்துறது, கொலை குத்துறது, அடுக்க குத்துறது, பொச்சை குத்துறது, பேனு கிடில் பெற்றுறது,
நல்லா சொல்லியா?
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, அடுக்க குத்துறது, பொச்சை குத்துறது, பேனு கிடுது,
ஏய் இழிச்சா, ஏய் இழிச்சா புண்ணாக்கு, நல்லா சொல்லியா? என்னத்தையோ குத்துறேன்னு சொல்ற.
அம்மி குத்துறது, கொலை குத்துறது, அடுக்க குத்துறது, பொச்சை குத்துறது, பேனு குத்துறது.
டேய், சோத்த திங்கிறியா வேற எதையும் திங்கிறியாடா?
டேயா ஏய் இங்க இருமா, இங்க இருங்க.
நல்லா சொல்லி தொல்லடா.
நான் சரியா தான் ஆமா வியாபாரம் பார்க்குறாள் பொறுமையா சொல்லுவேன். அம்மி குத்துறது, கொலையை குத்துறது, ஆற்றில் குத்துறது, பச்சை குத்துறது அப்படியா சொல்லுவேன். இப்போ பஸ் ஸ்டாண்டு போய் பார்த்துருக்கியா? மதுரை பஸ் ஸ்டாண்டு பாத்தியா?
பாத்திருக்கேன், ஆ பாத்திருக்கேன்.
டீ காபி வடை சம்சே முட்டம்டே, டீ காபி வடை சம்சே முட்டம்டே.
என்னதா? ஏய், எதா அத என்னதான் வர வர இப்படி மே வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
அட முட்டை போண்டா வைப்பாங்களம்மா இங்க. டீ காபி வடை சம்சே முட்டம்டே.
ஏய், என்னையா சொல்ற?
அது மாதிரி அம்மா எங்க வேலையை நீங்க பார்க்க வேணுங்க. எனக்கிட்ட நீங்க பிரச்சனை பண்ணாதீங்க.
உன் வேலைய நீ பாரியா, என் வேலைய நான் பாட்டுக்கு ஆடி இருந்த பிள்ளைய வந்து இடிக்கிறிய.
எனக்கிட்ட போட்டு தொண்டாக்கு தண்ணியை போட்டு வாங்காத, சும்மா ஓடுக்கிட்டு.
உன் தண்டை தண்ணியை வாங்குறேன், இந்த தண்ணியை வாங்குறேன்னுகிட்டு
அம்மா எந்த தண்ணியோ நீ என்னகிட்ட பிரச்சனை பண்ணாத முதல்ல.
வந்துட்டாலும் அப்படியே ஒரு ஒன்றரை லிட்டர் வந்துரும்.
யாரு அம்மா நீங்க நீங்க ஆயில் அதிகமா பார்க்காதீங்க.
எந்த கடையில நீ அரிசி வாங்குற?
அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி ஆயில் அதிகமா எதிர்பார்க்க கூடாது.
ஒரு மாதிரியா இருக்கு, என்ன இரு
லூச்சு முண்டை எதாடி ஐயோ முண்டைங்கிற எதாடி நோண்டிக்கிட்டு இருக்கா?
இல்லையா?
மாமா எனக்கு ஒரு மரியாதை இருக்குது.
இல்லை, நீ வந்ததுலேருந்து அந்த பிள்ளைய மாசமாக்கி எப்படியோ. ஆனால் பாவம்டா அந்த பிள்ளைய. புருஷன்லாம் வெறும் மாதிரியே இருக்க வேண்டியது. இவங்க கட்டி பிடிச்சி புரோட்டா மாவு பண்ணிக்கிறது, அப்புறம் தோசை ஊத்துறது.
நான் இது இரியா, இப்ப கல்யாணம் பண்ணி வச்சிடறோம்.
அம்மா ஆமா
கல்யாணம் பண்ணி அந்த ஆளு பகல்ல வேலைக்கு போயிடுவேன், நான் ராத்திரி நாடகத்துக்கு வந்துடுறேன்.
ஆ
நான் பேக்கை தூக்கிட்டு வீட்டுக்கு போகையில அந்த ஆளு வேலைக்கு போயிடுறேன். அந்த ஆளு பேக்கை தூக்கிட்டு வீட்டுக்கு வரையில நான் பேக்கை தூக்கிட்டு நாடகத்துக்கு வந்துடுறேன்.
பாவம்.
எப்பத்தான் அதை புழங்குறது?
உண்மை உண்மை, நீ சொல்றது பாவம். அது புலங்கணுமோ இல்லை, இந்த நேரத்துக்கு தான் புலங்குற நேரம்.
அப்ப புழங்குவோமா?
இப்பதான் ரெண்டாவது நாரடி
ஏய் என்னையா? ஏய் என்ன என்ன
அம்மால புலங்கிறோமா
மாமா அதாம்மா உண்மை.
என்ன பண்ண போற?
நாரடி.
ஆ நீ படுமா. ஏம்மா பஞ்சு பத்திர நீ.
ஏன்னா எரும மாடு, எரும மாடு, நான் தான்டா கீழே படுக்கணும்.
ஏ
அம்மா அது அப்ப இப்ப மாத்திட்டாங்க.
ஆ ஆ என்னன்னு?
இப்ப என் பங்காளி எப்படிலாம் தண்ணியை போட்டு குறைஞ்சிறாங்க.
ஆ அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் கீழே படுப்பேன்.
இப்ப மாத்திட்டாங்கம்மா. ஆ நான் ஒத்து வர மாட்டேன். நீ வேணும் சொல்ற,
ஏண்டா நீ ஒத்து வர மாட்டேன்னு நான் சொல்லணும்டா, நீயே சொல்லிக்கிற?
நான் ஒத்துக்கிற மாட்டேன். என்னைய கொன்றுவேன் நீ. காலையில நரம்பு பிடிச்சி நான் சாக நீ மயிரா வச்சு இருக்க. நான் ஒத்து வர மாட்டேன், என்னை அப்படி நினைக்காத. அம்மா ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி கொஞ்சம் அம்மா தம்மா துண்டு தான் இருக்கிறது.
கொஞ்சம் கூட. அட தம்மா துண்டு, அட பி
மாமா கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க.
நீங்க ஆளை பார்த்து இடம் விடாதீங்க. மிஷின் பெருசு, ஆயுதம் சிறுசு. உங்களுக்கெல்லாம் நீ கூட காரன் வந்தா சரிப்பட்டு வராது. அவனும் சரியில்லைன்னு தான் சொல்லுவீங்க. என்ன சரி அக்கா மிஷினு?
ஏ ஏயா இவ்வளவு தூரம் பேசுறியே, அம்மி குத்துறதுக்கு உளி கொண்டு வந்திருக்கியா?
அம்மா அம்மா உளி இல்லாம வருவாங்க. ஐயா வேலை பார்க்கறது உளி இருக்கு, ரெடியா இருக்கு. நீங்க இதை மட்டும் அம்மியை மட்டும் காத்துக்க பல்லாறு பல்லாறு குத்திட்டு கிளம்பிட்டு எனக்கு வேலை எனக்கு மாயாவரத்துல கூப்பிட்டு இருக்காங்க, மன்னார்ல கூப்பிட்டு இருக்காங்க.
ஏடா இப்ப
ஆனா உள்ளூர்ல ஒரு வயலும் கூப்பிடல.
இப்பதான் சொன்ன உளி சிரிசா இருக்குன்னு எப்படிடா குத்துவ?
அம்மா உளி சிரிச்சா இருந்தாத்தான் சொல்லு கரெக்டா விழுகும்.
ஆ
பெருசு அது நச்சு நச்சுன்னு தொலை அகன்றும்.
ஆ
அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஆமா
நீங்க நீங்க குத்தணும்னா சொல்லுங்க, நான் குத்திட்டு நான் போகணும்.
சரி சரி, ரொம்ப தூரத்துல இருந்து வருவியாட்டிருக்கு, வந்தது வந்த, சரி குத்திட்டு போ.
ஆமா இப்பத்தாமா. ஆமா ஆமா. நீ என்ன வேலையா நாடகத்துல வந்துருக்க?
இல்ல வந்து வந்து குத்திட்டு போனாங்க.
இல்லையா? நீங்க நாடகத்துல என்ன வேலை பாக்குறீங்க?
நான் ஆல்ரவுண்ட் வாசிக்கிறேன், ஒரு எட்டு வருஷம் வாசிக்கிறேன்.
எத்தனை வருஷமா வாசிக்கிறீங்க? போய் உட்காரு. அந்த சாமா பதினாறு ரூபா வருமா?
ஆமா, ஒரு பதினஞ்சு ரூபா வரும்.
அவசியம் வித்துருவீங்க போ.
இல்ல இன்னொன்னு வச்சு இன்னொன்னு தெரியும், வித்தாலும் பரவாயில்ல.
ஐயா டே போடா, நான் எல்லாத்தையும் வித்து முடிச்சு சைக்கிள் தாண்டா இருக்கு.
நான் ஒரு குத்து குத்திட்டு போவா?
வேணா நீ குத்திக்க, நான் உதவிக்குவேன்.
ஏய் வாப்பா,
ஏன்னா அம்மா இல்ல, அவங்க எத்தனை நாளைக்கு தான் செத்ததோலே போட்டு அடிப்பாங்க. அவங்க உசுரா இருக்கிற அம்மா கட்டி பிடிக்க அவங்க பார்த்துக்கிட்டு வெறும் மாதிரியே.
அவங்களுக்கெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன். நான் நம்ம வந்து வாத்தியார் சுழிய மட்டும்தான் போடுவோம்.
நீங்க தான் வாத்தியாரா? அம்மா நானும் உங்கள்கிட்ட சீடனா சேர்த்துக்கிறேன்.
உங்களை பத்தி சொன்னாங்க தம்பியா சொன்னாங்க.
ஆமா ஆமா, புடிச்சு
நீங்க தான் வாத்தியாரம். நீங்க ஆமா அறுபத்தி நாலு கலையிலையும் சிறந்த கலை உங்கள்கிட்ட தான் இருக்கா.
அதனாலதான் என் பேரு மணி மேகலைன்னு வச்சிருக்காங்க.
அம்மா உங்களுக்கு மணி மேகலை.
மணி மேகலையே மணி ஆகலையே.
தம்பி இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமுங்க?
எனக்கு அக்கா
அக்கா
மணி லேசா
குனிய சொல்றேன் பாத்தியா?
அக்கா அக்காவா குனிய சொல்லிடலா?
இல்ல மணின்னு தான் சொன்னேன்.
இல்லப்பா நீங்க வேலையை பாருங்க, நான் போறேன்டா. நீங்க என்ன நீங்க நாடா சட்டு மாதிரி தெரியல, அம்புட்டு நாட்டாக்கிற சட்டு மாதிரி.
ஆமா நீ கிளம்பு.
பஸ் ஏறி தினேஷ் கிளம்பி
ஐயா ஐயா நீங்க நாடா சட்டு மாதிரி தெரியல, அம்புட்டு நாட்டாக்கிற சட்டு மாதிரி.
ஆ
உங்கள்ட்ட நான் பழக்க எனக்கு உங்க
ஏய் பொண்ணுமணி
அசந்தா ஒன்னே ஆச்சு விடுவான்.
அதனால தான் நான் அதிகமா அங்கிட்டு வர்றது இல்லை, எனக்கு பயந்து கிடக்கு.
மாமா மாமா அந்த வயிறை வச்சு நீ எங்கிட்டு செய்ய போற? நீ செஞ்சு நக்குனது போயாக்கிட்டு.
தம்பி நீங்க மாப்பிள்ளை நீங்க ஆளை பார்த்து இடம் விடாதீங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆள் குண்டா இருக்கேன் அப்படின்னு.
ஆமா
குண்டா இருக்கவன் எல்லா வேலையும் பார்த்துருவேன், ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பார்க்க முடியாது.
தெரியும், உக்காந்து எந்திரிக்க முடியாது.
காலையில அஞ்சு மணியை போல வெளியே இருந்துட்டு அவன் குண்டி கழுவும்னு அவன் படுற பாடு மூச்சு திணறி பல்ட்டி அடிச்சு அவன் அவன் படுற கஷ்டம் அவனை தான் மற்ற வேலை பிரிச்சு போடுவாங்க.
சித்ரா படுற தினைக்க எனக்கு நீ அப்படியே சித்ரா படுற.
அடச்சி மொகர கட்டே பாரு.
சீன் சொல்லாதீங்க, ஹா அப்படின்னு சீன் சொல்லாதீங்க, நாலு பேர் என்ன தவறா நினைச்சிருவாங்க. அம்மா அஞ்சு பாருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க.
என் வேலையை நான் பாக்குறேன், உங்க வேலையை ரெடி பாருங்க.
ஆமா என் பொழப்ப நான் பாக்குறேன், நான் ஓரமா இருந்து என் பொழப்ப பாக்குறேன்.
ரெண்டு பேர் ரூம் சேர்ந்து பாப்போமா?
இல்லம்மா வாடகை கூட கேட்குறாங்க.
ஏய் எரும மாடு, எரும மாடு,
ஏய் எருமை மாடுக்கு ஏன் ரூமு? அதைத்தான் சொன்னேன்.
ரெண்டு பேரும்.
பின்னால ஆறு எருமை மாடு கட்டிக்கு நான் ஏழாவது மாடு. அதையும் பாருங்க என்னையும் பாருங்க, அரிச்சு ஒரிஜினலா இருக்கும்.
நீ எரும மாடு இல்ல, பன்னி மாடு.
ஆ ஐயோ பண்ணி சொல்லாதீங்க. பண்ணிக்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு தெரியுமா?
என்ன பழக்கம்?
அது எந்த காம்பில் பால் குடிக்குதோ அதே காம்பில் எப்பவும் குடிக்கும். நான் அப்படி இல்லை, கிடைக்கிற லக்கில் குடிச்சிடுவேன்.
ம், மொகர கட்டைய பாரு, மொகர கட்டை.
திப்புங்க, நீங்க திப்புங்க, போடான்னு சொல்லுங்க, வாடான்னு சொல்லுங்க, போடா கேன பையன் சொல்லுங்க, கிறுக்கு பையன் சொல்லுங்க. அடி கட்டுக்கலையும் இல்லை, காலம் இல்ல, தூக்கம் இல்லை.
அப்படி போடு சித்தப்பு.
அடி கட்டுக்கலையும் இல்லை,
கட்டி களைய புள்ள
காலம் இல்ல, தூக்கம் இல்லை.
காலம் இல்ல துக்கம் இல்ல.
போடு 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 போடு.
Umpire out.
ஏய் இழுச்சா போல, டேய் இழுச்சா போல, உன அண்ணனும் மரியாதை கொடுத்துருக்கேன்.
ஏய் துப்பு கட்டாரு. ஏய்
ஏண்டா பொம்பளை பிள்ளை அசந்த நேரத்துல அடிக்கிறியா? உனக்கு அறிவு இருக்கா?
டேய் நோடா, நீங்களாம் எப்படி அசந்த நேரம் தாண்டா அடிப்பாங்க. அசந்த நேரம் தாண்டா அடிக்க.
போடு போடு போடு.
கட்ட புள்ள குட்ட புள்ள அருகமானி பொட்ட புள்ள.
அடி கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி பொட்ட புள்ள.
ஏ பாகால அலமரம் அம்மா அலமரம்
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம்
இங்கு விழுகு பதிராயிர தனியர் நானே தலைவர் நானே.
ஓடு தன்னேன நானே
எங்க போற? எங்கப்பா போற? போகக்கூடாது, இங்கே வா.
இந்த கொஞ்ச நேரமா நாளை முடிஞ்சு
முன்னாடி எந்திரிச்சு வரியா? இப்ப வண்டியை பஞ்சராக்கி விடவா?
இந்தா ஒரு ஒரு கால் மணி நேரம் வாங்கிட்டு வா.
எந்திரிச்சு வரியா? வண்டியை பஞ்சராக்கி விடவா?
இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்க மாட்டா. பொம்பளை கூப்பிட்டா நிக்கணும்டா. எனக்கெல்லாம் எப்ப எப்ப நிக்கிறேன்.
போனா வண்டி பஞ்சரா போயிடும். அப்படியே உட்காந்து பாரு.
என் முகரைக்கெல்லாம் ஒரு தேவனை கூப்பிடுவாங்க.
அதே உன் வாய் போல அகலாரமா இருக்கா?
தம்பி நீங்க நானு பாக்குற வேலை அது. கட்ட புள்ள குட்ட புள்ள
கரிகமணி போட்ட புள்ள
அடி காரைக்குடி பக்கத்திலே கழனி வாச ஊர் இருக்கு.
அடிக்காரக்குடி பக்கத்தில கழனி வாசல் ஊரனுக்கு
கழனி வாச பக்கத்திலே
கழனி வாசல் பக்கத்திலே
சுப்பிரமணி டீ கடை இருக்கு. அங்க ரெண்டு போண்டா பத்து ரூபா. உனக்கு தெரியுமா? அந்த பக்குவமா வாங்கித்தான் ஆனந்தாரட்டுவேன்.
அங்க ரெண்டு மூணு பத்து ரூபா போடு.
மாமா ஏறு அடி மாமா.
நான் அடிக்கவா? நான் அடிக்கவா?
நீ அடிச்சா அங்கே அடிக்க முடியும்.
நான் இறங்கிறேன். நான் ஒரு ஆட்டோ ஓடுறேன் அக்காவை.
டேய் இந்த அடிச்சா என்ன?
அண்ணே ப்ளீஸ், இது வரைக்கும் ஆன்லைன்ல ஒரு ஆட்டம் அக்கோட நான் ஆடுறேன் ப்ளீஸ்.
சரி நீ அடி, நான் வாசிக்கிறேன்.
சரி, ஐயோ பாதி தெரியாதுல தாங்க.
ஆனா பாரு, அக்காவை அடிக்கிறானா? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு அக்கா
அவன் பாவம் பொண்ணு கேட்டு பார்த்தேன், ஒரு லட்சம் கிடைக்கல. ஏன்னா சொத்து வத்த ஏன் அர்த்தவனுக்கு கொடுக்க? அஞ்சு ஏக்கர் இடம் நம்ம ஊர்ல கிடக்கு, நம்மளே கட்டிக்கிட்டோம்னா நம்மளே வச்சுக்கிறது.
அதானே. ஆமா, அப்புறம் என்ன, நீங்க நானும்
ஆமாடா, ஆடி பிறந்து ஆவணி பிறந்துருச்சு.
ஏய் அவனு எப்பத்தாயா பழகுறது?
பழகலா? ஆமா, நானும் பழகிறேன் ஒரு வாட்டி.
ஆ
அக்கா ப்ளீஸ்க்கா.
அவன் அக்கா தங்கச்சியில பிறந்தவன், அவனுக்கு ரோசம் இருக்காதா? அக்காவுக்கு மூக்கறிஞ்சா கையை வச்சு தொலைஞ்சுக்கலாம், காதறிஞ்சா
அம்மா
கோழி இறக
கோழி வச்சு தொலைஞ்சுக்கலாம். நான் அக்கா தங்கச்சியில பிறந்தது.
சங்கரிச்சா என்ன ஒண்ணுன்னு கேக்குற? போடா நாசமத்து போறவனே.
நீங்க தாளம் போடுறீங்களா? நீங்க தாளம் தான் போடணும். உங்க மூக்கு அடிச்சா சொரிஞ்சுக்கலாமா? காது அடிச்சா?
இன்னைக்கு தானே வயிறார சிரிச்சிருக்கேன்.
அடி கழனி வாச பக்கத்தில சுப்பிரமணி டீ கடை இருக்கு.
அது எங்க இருக்கு?
அந்த சுப்பிரமணி டீ கடையில ரெண்டு போண்டா பத்து ரூபா. உனக்கு தெரியுமா? அத பக்குவமா வாங்கித்தானே ஆனந்தரட்டுமா.
அடி ரெண்டு போண்டா
மாமா
நீ சால்றாதான் போடலாம். சால்றா எப்படி அமுசம் அடிக்கிறான் பாரு.
விளக்கு பிடிக்க விளக்கு பிடிக்க.
ஆமா, சைஸ் தப்பு, சைஸ் தப்பு.
அது வேற ஒண்ணும் இல்லையா, விளக்கு பிடிச்ச ஞாபகம்யா.
நான் அடிக்க போறேன், அடிக்காத அடிக்காத அடிக்காத.
உண்டை நான்
அதான் மாமா நான் அடிக்கல.
தெய்வத்தை மதிக்கணும்டா டே, அது தெய்வம்டா, அதான்டா நம்மளை வாழ வைக்கிறதே.
தொட்டு கும்பிடு மாமா.
சாமி தொட்டு கும்பிடு.
மன்னிப்பு கட்டுல சாமி கிட்ட.
சரி வா, இங்க வா, தொட்டு கும்பிடு. இங்க வா, இங்க வா, தொட்டு கும்பிடு.
ஏய் அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி.
நீ வானே தொட்டு கும்பிடு, இங்க வானே.
ஏய்
நான் தவறு பண்ணலடா, நான் தவறு பண்ண தாண்டா தொட்டு தெய்வத்தை கும்பிடுறா.
ஏய் இருடா, இங்க வாடா, இங்க வாடா. தெய்வத்தை அடிச்சது தப்பு தானே, தொட்டு கும்பிட்டுட்டியா? அதே மாதிரி அங்க தொட்டு கும்பிடு.
இதை வச்சுட்டு டேய் நம்ம ஊர்ல முனியாண்டி சாமி,
டேய் இத வைடா.
சரி சாமி.
இது என்ன சாமி தெரியுமில?
டேய் பாலா, இந்த பாலா, அந்த கரெக்டாட்டி ஒரு எரி எரிடா,
இல்ல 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 இவங்க அம்புட்டு தம்பி, நீங்க அம்புட்டு
எந்த சார் எந்த
எரிடா, அப்படியே எரிடா,
நீங்க அம்புட்டு காய் அடிக்கிறவங்க மாதிரி.
எரிடா, திட்டுன்னு எரிடா, எரிடா, திட்டுன்னு.
இந்த ஒண்ணும் இல்லடா.
அடியே தானே நானே தானே நானே.
தானே நானே தானே நன்னே
மச்சம்பேரு மதுரே நின்னு பாரு எதிரே,
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிரே.
ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலி குதிரை.
உனக்கே சாணிடா, உனக்கே சாணி அந்த வச்சு போடி உண்டாய், போ உள்ள போ.
தம்பி இதை வச்சுதான் ஒரு இடம் புக்கிங் பண்ணியிருந்தேன், டொங்காசி இடம்.
என்ன வயித்த புடுங்கின நீ, உன் சட்டி மேல உடஞ்சு வச்சு நீ முண்டாய்.
இதான்டா புக்கிங் பண்ணியிருந்தேன், ஆனா கிடைக்காத போலயே.
ஏறி அடி, ஏறி அடி எல்லாம்.
அம்மா உனக்கு கொடுக்கலாம், பத்தாயிரம் வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமா
சில முண்டையே எதுக்கு வாராளுன்னே தெரியல.
அத சொல்லு, இப்ப சொன்ன சரியான வார்த்தை.
குண்டியும் இல்லை, எதுவும் இல்லை, ஒரு ஒரு கூதியும் இல்லை.
அது இருக்கிறனால தான்டா கூப்பிடுறீங்க.
இல்லம்மா பார்த்தீங்களா இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை எப்படி ஆடு, இந்த பிள்ளைகளுக்கா நல்லா ஜோரா கைத்தட்டு கொடுங்கண்ணே.
அதுவும் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
எப்படி பல்ட்டி அடிச்சு, நான்லாம் பல்ட்டி அடிச்சேன்னா கலையரங்கமே பிரட்டி போட்ட மாதிரி,
ஆமா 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 சொன்னாங்க. அதான விழுந்து விழுந்துரு.
கலையரங்கமே சுனாமி வந்த மாதிரி.
அதானே.
பாடிட்டோமா அந்த பாட்டு? எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க.
ஆமா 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 ஆமா.
அன்னையான சுந்தரியே யான தங்கமே, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க. அன்னையான சுந்தரியே யான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
எங்கும் புகழ்ந்து வாங்க, இங்கு நானும் நான் வாங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பகுசாய் கூட இருந்த
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய், கவுசாக கூட இருந்தாய். என்ன பண்றீங்க?
என்ன ஆயிக்கவா?
எத்தனை கொடுக்காரங்க பாருங்க.
ஆமா, உன் அடே உன் ஜவான் மட்டும் அந்துவாங்க.
சாப்பிட்டு கைகளை சந்தைக்கு போய் வர பொண்ணு
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரேன் என்று.
தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னே.
வண்டி எடுத்துட்டு எங்கப்பா போற?
சரிம்மா, நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
ஆமா. ம்
This is love,
என்ன
காதல்.
வண்டியை எடுத்துட்டு யாரு போனாலும் வண்டி பஞ்சரா.